நான் வந்து படிக்கிறப்போ ஒரு பொண்ணு எங்க வீட்டு பின்னாடி அவங்க வீடு அவங்க மாடியில் இருந்தாங்க நான் எனக்கு மேரேஜ் ஆகலை நான் வந்து பின்னாடி முருகன் மரம்லாம் இருக்கும் அங்கே போய் உட்காந்துட்டு இருப்பேன் படிச்சுக்கிட்டு இருப்பேன் அப்போ அந்த மாடியில இருந்து ஒரு பொண்ணு பார்த்துட்டு அந்த பொண்ணு வந்து பூனை சவுண்டு கொடுத்து மியாவ் மியாம்ன்னு சொல்லி நான் இல்லைன்னா கூப்பிடுவா அந்த மியா மியாம் சவுண்டு கேட்டு நான் பின்னாடி போவேன் ஓஹோ அப்புறம் அந்த பொண்ணு பாப்பா ஒரு பார்த்து சிரிப்பு அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை அதாவது அதே பார்த்து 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 நாங்க அப்படியே படிச்சிட்டு இருக்கிற காலத்தில் ஒரு டூரிங் தேட்டரில் டென்ட்டு கோட்டையில் படம் பார்க்கறேன் சந்திரோதயம் எங்கிருந்தோ ஆசைகள் எங்கிருந்தோ ஆசைகள் என்னத்திலே ஓசைகள் அந்த பாட்டு கேட்கும் போதுன்னு அந்த பொண்ணு ஞாபகம் இன்னும் அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் எனக்கு அந்த அவங்க ஞாபகம் தான் வருது அவங்க எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும் அது போல பருவங்கள்ல எல்லா பருவத்திலையும் உங்க பாடல் வந்து ஒரு ஞாபக சின்னமாகவே ஞாபக ராகமாகவே இன்னும் இருந்துட்டு இருக்கு